Jollywood.
ஒரு நாள் ஒரு நரி காட்டு வழியாக சுற்றி கொண்டிருந்தது. அப்போது அது கால் தவறி ஒரு பழைய கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. அந்த நரி தண்ணீரில் மிதந்தது. ஐயோ, யாராவது என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்திக்கொண்டே இருந்தது. ஆனால் யாரும் அந்த வழியாக வரவில்லை. நேரம் கடந்து போனது. சாப்பிட முடியாமல் பசியால் வாடியது நரி. குளிர்ந்த தண்ணீரில் நரி தத்தளித்து தவித்துக் கொண்டே இருந்தது. இவ்வாறே சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் ஒரு ஆடு மேமே என்று கத்திக்கொண்டு அந்த பக்கமாக வந்தது. அந்த சத்தத்தை கேட்ட நரி உடனே விழித்துக் கொண்டது. இந்த ஆட்டை வைத்து நாம் வெளியேறலாம் என்று தந்திரமாக யோசித்தது. அது இனிமையாக கூப்பிட்டது, ஆடு அண்ணா இங்கே வா என்று. இந்த கிணத்து தண்ணி ரொம்ப சுவையாயிருக்கு, நான் இதை குடிக்கத்தான் இறங்கினேன் என்றது. அதை கேட்ட ஆடு ஆச்சரியப்பட்டது. அப்படியா, நானும் குடித்து பார்க்கின்றேன் என்று யோசிக்காமல் கிணற்றுக்குள் குதித்தது. ஆட்டுக்கு நரியின் தந்திரம் விளங்கிவிட்டது. இந்த தண்ணி சுவையாகவே இல்லை, நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று கோபமாகச் சொன்னது. நரி சிரித்துக்கொண்டே, அடடா, இப்போது நாம் இருவரும் வெளியே செல்ல வேண்டும், நீ கொஞ்சம் அமைதியாக இரு என்றது. சில நொடிகளில், முதலில் உன் முதுகில் நான் ஏறி வெளியே போகின்றேன், அதுக்கு பிறகு உன்னை மேலே இழுக்கிறேன் என்றது நரி. ஆடு நம்பிக்கையோடு சம்மதித்தது. நரி ஆட்டின் முதுகில் ஏறி கிணத்திலிருந்து மேலே பாய்ந்து வெளியே வந்தது. ஆடு கையை நீட்டி நரியை இப்போது என்னை வெளியே தூக்கு என்று கத்தியது. அதற்கு அந்த நரி சிரித்துக்கொண்டே, அட ஆடே, எதை செய்தாலும் யோசித்து செய்ய மாட்டாயா? புத்திசாலித்தனம்தான் வாழ்க்கையில் பாதுகாப்பு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது. ஆடு தன் முட்டாள்தனத்தை யோசித்து வருந்திக் கொண்டே இருந்தது. தொடர்ந்தும் இந்த மாதிரி கார்ட்டூன் வீடியோஸ் பார்க்க ஜோலிவுட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.